ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா புசு புசுன்னு சாஃப்டான வெள்ளை பணியாரம் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதோடவே ஒரே மாவை வச்சு நல்லா புசு புசுன்னு வெள்ளை பணியாரமும் நல்ல சாஃப்டான ஆப்பமும் ரெண்டுமே பார்க்க போகிறோங்க. ஒரு மாவை அரைச்சி நீங்கள் ரெண்டு விதமாக டிஷ் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே அசத்தலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பணியாரத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதோடவே அதுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான கார சட்னியும் பார்க்க போகிறோங்க. இப்போ இந்த நல்லா டேஸ்டியான சாஃப்டான வெள்ளை பணியாரத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு கப் போல் பச்சரிசி வந்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறேங்க. நான் ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக கடைகளில் கிடைக்கக்கூடிய மாவு பச்சரிசியோ இல்லைன்னா எந்த பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நம்மளுக்கு அரிசி ஊற வைக்கிற டைமிங் தான் அதிகமாக இருக்கும். இப்போ அரிசி பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டேன். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. அரிசி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் போல் தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காயில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் லேயரை மட்டும் விட்டுட்டு வெள்ளை பகுதியை மட்டும் நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரௌன் கலர் போட்டோன்னா பணியாரம் நல்லா வெள்ளையாக கிடைக்காது, அதனால் அதை வந்து நீக்கிருங்க. அதே கப்பில் ஒரு கப் போல் வேக வச்ச சாதம் வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் போல் ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு மணி நேரத்தில் பணியாரம் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதனால் ஈஸ்ட் சேர்த்து நான் புளிக்க வைக்க போகிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு ஈஸ்ட் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் போல் மாவை புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பணியாரம் வந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்கறனால நல்ல மைல்டான ஸ்வீட்னஸ் இருக்கும், ஈஸ்ட்டும் சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகி கிடைக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக மாவை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டேன். இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற்றி வச்சுருவோம். கரெக்டாக ஒரு மணி நேரத்திலேயே மாவு நல்லா பொங்கி வந்துருங்க. ஈஸ்ட்டு சேர்த்துருக்கிறனால சீக்கிரமாக நம்மளுக்கு மாவு புளிச்சிரும். அதே நீங்கள் ஈஸ்ட்டு சேர்க்காம ரெடி பண்ணணும்னா நம்ம நார்மலாக இட்லி தோசை மாவுக்கு எப்படி புளிக்க வைப்போமோ அது போல் எட்டு மணி நேரம் போல் நீங்கள் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஹோட்டல்ல எல்லாம் மோஸ்ட்லி ஈஸ்ட் யூஸ் பண்ணி தான் வந்து அதிகமாக இந்த மாதிரி நல்லா சாஃப்டான பணியாரம் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு மணி நேரம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க, மாவு எவ்வளோ சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு. நல்லா நொர நொறையா இந்த அளவுக்கு பொங்கி வந்தாதான் நல்லா ஆப்பம் வந்து சாஃப்டாகவும் கிடைக்கும், பணியாரமும் நல்லா புசு புசுன்னு கிடைக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். எந்த அளவுக்கு மாவு நுரைச்சி வந்திருக்கு பாருங்க. நம்ம ஈஸ்ட் சேர்க்கறனால இன்ஸ்டன்டாவே நல்லா சாஃப்ட்டும் நல்லா ஃப்ளஃபியாகவும் கிடைக்குங்க.
இப்போ மாவு வந்து ஃபுல்லாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பணியாரம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பணியாரத்துக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி ஒரு கார சட்னி பார்த்துடலாங்க. அடுப்பில் சட்டி வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவு இருக்கிற மாதிரி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லா ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயத்திலேயே முழுசாக செஞ்சுக்கலாம். இதுலேயே ஒரு அரை பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க கட் பண்ணிவிட்டு. நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோடவே கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சட்னி வந்து நல்லா ஒரு கலரில் இருக்கும், அதுக்காக. உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது மிளகாய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம் மிளகாய் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரொம்பவும் நைஸ் ஆக்காமல் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற மாதிரி சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு சட்னியை ரைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நான் சட்னி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை இந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துருவோம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம தாளிப்பை நம்ம சட்னியோட சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கார சட்னியை இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பணியாரம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குழியில் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா குழியிலையுமே நான் பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஊற்றிட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பணியாரத்தை வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா பணியாரத்தோட கலர் மாறிடும். நல்லா நம்மளுக்கு புசு புசுன்னு வெள்ளையாக இருக்கணும் பணியாரம். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். நம்மளுக்கு ஒரு பக்கம் நல்லா வந்து பணியாரம் வந்துருச்சு. மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்துடும். ஏன்னா மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக தான் இருக்கும், நம்மளுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். பணியாரம் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா எவ்வளோ புசு புசுன்னு நல்லா ஓட்டை ஓட்டையாக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மெதுவாக இந்த மாதிரி நான் திருப்பி விட்டுக்கிறேன். அவ்வளோதான்.
ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நான் வெளியே எடுத்துக்கிறேன். உங்களுக்கு மாவாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு குச்சி விட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. மாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், எல்லா வெந்து வந்து எல்லா பணியாரத்தையும் நான் வெளியே எடுத்துட்றேன். இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் நான் பணியாரம் வந்து ஊற்றி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த பணியாரமும் நல்லா வெந்து வந்துருச்சு, வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா குண்டு குண்டாக புசு புசுன்னு நல்லா சூப்பர் சாஃப்டான பணியாரம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக கிடைக்கும். பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாவில் நான் உங்களுக்கு ஆப்பம் வந்து போட்டு காமிக்கிறேங்க. ஆப்பம் போடுறதுக்காக ஆப்ப சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் தேய்ச்சி விட்டுக்கலாம். நான்ஸ்டிக்காக இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து ஆப்பம் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வெங்காயம் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டேன். அப்படியே மூடி வச்சுருவோம். ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே மூடி வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம ஆப்பமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நடுவில் நல்லா மெத்து மெத்தனும் சைடில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம ஆப்பம் நல்லா சூப்பர் டேஸ்டியான ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு மாவை அரைச்சி ரெண்டு விதமான டிஷ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நல்லா புசு புசுன்னு ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை பணியாரமும் நல்லா டேஸ்டியான கார சட்னியும் ஆப்பத்தையும் இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரத்துக்கு நம்ம தொட்டுக்க ஒன்றுமே தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பணியாரத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா புசு புசுன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பணியாரத்தை பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நல்லா எம்மியான இந்த பணியாரத்தை கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதே போல் கார சட்னியும் நல்ல சாஃப்டான வெள்ளை பணியாரத்தையும் ஆப்பத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.